ஒருமனப்பட்டு ஒரே ஆவியினால் நிரப்பப்பட்டிருக்கிறார்களோ அதே போல தேவனுடைய மூப்பர்களுடைய முதல் தகுதி சத்திய ஆவியினால் நிரப்பப்பட வேண்டும். அல்லேலூயா. சத்தியத்தினால் நிரப்பப்பட்டிருக்க வேண்டும். சரி, இது ஒரு பரலோக பொறுப்பு என்பதை அறிந்தது. அப்படித்தான் சபைகளிலே இன்றைக்கு என்னன்னா தேவனுடைய ஆளுகையின் மெத்தட், தேவனுடைய அரசாட்சியின் மெத்தட், தேவனுடைய உன்னத ராஜ்யத்தின் மெத்தடு தான் சபை. அல்லேலூயா. நல்லா கவனிங்க, சபையை எதுக்கு கொண்டு வர்றார் கர்த்தர்? இது என்னன்னு சொல்றாரு? சபையை என்னன்னு சொல்றார் கர்த்தர்? தேவனுடைய ராஜ்யம். அல்லேலூயா. தேவனுடைய the kingdom of God.
ராஜ்யம்.
Hallelujah. தேவனுடைய ராஜ்யம் எங்க இருக்கு?
ராஜ்யம்.
ஸ்தோத்திரம். அதுதான் நித்திய தேவனுடைய ராஜ்யம். அப்போ அந்த ராஜ்யத்தை தான் யார் இங்க கொண்டு வரா? அதே மெத்தேடு தான். பார்லிமெண்ட் மெத்தேடு எங்க தான் இருக்கணும்? பூமியில. நல்லா கவனிங்க, பார்லிமெண்ட் மெத்தேடு பூமியில, அதே ஆளுகையின் மெத்தேடு இங்க இருக்கணும். சபையும் அப்படித்தான் இருக்கணும். ஆனால் இன்றைக்கு சபைகளில அந்த மெத்தேடு இல்ல, இது தேவனுடைய ராஜ்யம்ன்றாங்க. எப்படி ஒத்துக்குவாங்க? அலெக்ஸே, நான் சொல்றது புரியுதா? பிரிட்டிஷ் ஆட்சி இந்தியாவுல நடக்குது, மறுபடியும் பிடிக்கிறாங்கன்னு வச்சுங்களேன். ஸ்தோத்திரம். எத? இந்தியாவை ஆள்றாங்க அப்படின்னு வச்சுக்கொள்வோமே. வைத்துக் கொண்டால் எந்த சட்டத்திட்டம் இங்க இருக்கும்?
பிரிட்டிஷ்.
ஸ்தோத்திரம். அவங்களுடைய மெத்தட் ஆஃப் ரூல்ஸ் பிளான் எல்லாம் இங்க ஒர்க் அவுட் ஆகும், இந்தியாவுல ஒர்க் அவுட் ஆகும், மாற்றி இருக்காது. அதுக்கு பேர் தான் என்ன ஆட்சி? அந்த ஆட்சின்னு. அங்க ஒரு சட்டம் இங்க ஒரு சட்டம் இருந்துச்சுன்னா அப்ப நல்லா பாருங்க, சபை என்பது, நான் சொல்றது புரியுதா? சபை என்பது பரலோகத்தின் ராஜ்யம்னு சொல்றாங்க. அப்போ எந்த மாதிரி மெத்தட் இருக்கணும்? ஸ்தோத்திரம். பரலோக மெத்தேடு இல்லைன்னா இங்க இது சபை அல்ல என்று பரலோக சர்வசங்க மூப்பர்களால தான் முடிவு பண்ணப்படுது.
சபை. Hallelujah. Thank you, my Lord.
அல்லேலூயா. சரி, இப்ப பரலோகம் எப்படி இருக்கு?
Hallelujah.
அது பேசி முடியாது, சொல்ல நாவு இருக்காது, சொன்னாலும் புரியாது, சொல்லுகிறவனை பைத்தியம் என்கும். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். போய் வந்தவனை மட்டும் நம்பும்.
பொய்யுரைக்கும் சகல கபட்டு நாவுகளுக்கும் ஸ்தோத்திரம். இந்த கற்பனை கிறிஸ்தவ உலகம் கால் மிதியிட்டு காலில ரத்தன கம்பளம் விட்டு விரிக்கும். சத்தியம் சொல்லுகிறவனையோ ஓட ஓட விரட்டும். ஹல்லேலூயா. The parliament method எப்படி இருக்குன்னு கேக்குறீங்கன்னா, ஸ்தோத்திரம், தேவன் உயரமான உன்னத சிங்காசனத்தில் வீற்றிருக்கிறார். சிங்காசனம். அல்லேலூயா. அடுத்த காரியம், அவருடைய சர்வ சித்தமும் அவருடைய மனதிலே இருக்கிறது. அவருடைய மனதிலே இருக்கிறது. அந்த சர்வ சித்தத்தையும் அவர் நேரடியாக பூமிக்கு அனுப்புவதாக அப் டு பைபிள எந்த இடத்துல நீங்க பார்க்க முடியாது. சிங்காசனம், சிங்காசனம். ஸ்தோத்திரம். இரண்டாவது காரியம் சர்வ சங்க சபை. அல்லேலூயா. நான் மெத்தேடு, பார்லிமெண்டோட மெத்தேடு எல்லாம் பேசுறேன்னா ஒரு 5 கன்வென்ஷன் வேணும் ராஜா.
Hallelujah.
ஸ்தோத்திரம். நஞ்சு எடுத்துரும். அடுத்தது எங்க? நான் சிம்பிளா சொல்றேன். அடுத்தது என்ன? சர்வ சங்க சபை. 24 மூப்பர்கள் உட்கார்ந்திருக்கிற தேவனுடைய சர்வ சங்க சபை. இந்த சர்வ சங்க சபைக்கும் தேவனுடைய காரியங்களுக்கும் ஊழியக்காரர்களாக பணியாற்றுகிற தேவ தூதர்களுடைய கூட்டம். இதான் மெத்தட் ஆஃப் பார்லிமெண்ட். ஸ்தோத்திரம். எங்க? பரலோகத்துல. இப்போ 24 மூப்பர்களும் சிங்காசனத்துல உட்கார்ந்துக்கிட்டு கிரீடத்தை வச்சுக்கிட்டு சும்மா உட்கார்ந்திருக்க நினைச்சிட்டு இருக்கோமா? இல்ல, இல்லங்கய்யா. சதா காலமும் சதா காலமும் தேவனுடைய வார்த்தையை அவர்கள் ஆராய்ந்து ஆராய்ந்து கொண்டிருக்கிறார்கள். அல்லேலூயா. என்ன எப்படி என்றால், கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், தேவனுடைய நியாய தீர்ப்புகள், தேவன் பூமிக்கு கொடுக்கிற பலன், தேவனுடைய சித்தம், இன்றைக்கு நடக்க வேண்டிய காரியம், இன்றைக்கு இலங்கைக்கு நடக்க வேண்டிய காரியம், நாளைக்கு தமிழகத்திற்கு நடக்க வேண்டிய காரியம், நேற்று பார்லிமெண்டில் நடந்த காரியம், இவைகள் எல்லாம் 24 மணி நேரமும் தேவனுடைய சித்தம், தேவனுடைய வார்த்தை சொல்லுகிற எல்லாமே 24 மூப்பர்களிடத்திலே வருகிறது. அல்லேலூயா. ஸ்தோத்திரம். 24 மூப்பர்கள் தேவ சத்தியத்தின்படி தேவ சாட்சி கொடுக்கிறபடியினாலே, தேவ சத்தியம் தேவ சித்தத்திற்கு சாட்சி கொடுக்கிறபடியினாலே, எது கொடுக்குது? தேவ சித்தத்துக்கு தேவன் எழுதி வைத்த சத்தியமே சாட்சி கொடுக்கிறது.
அல்லேலூயா. நாம் நினைச்சு கொண்டிருக்கோம் தேவன் சர்வ அதிகாரத்தை செலுத்துகிற சர்வாதிகாரி என்று. இல்லை ஐயா, தன்னை சுற்றி தன் சத்தியத்தையே வட்டமிட்டு கொண்ட அவர் தவமுள்ள அவர் ஒரு ஆயுததாரி.
Hallelujah.
அல்லேலூயா. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். சர்வாதிகாரியை போல அவர் உட்கார்ந்திருந்தாலும்.